இத்தாலியில் பலஸ்தீன மக்களுக்கான மனிதாபிமான உதவி என்ற பெயரில் ஹமாஸ் அமைப்பிற்கு சுமார் 7 மில்லியன் யூரோக்களை நிதி திரட்டி அனுப்பியதாக 9 பேரை இத்தாலி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
இத்தாலியில் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு மற்றும் நிதிப்பிரிவு காவல்துறை இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஸ்டீல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்த புலனாய்வு விசாரணைகள் தொடங்கப்பட்டன. இந்த நிலையில் பலஸ்தீன பொதுமக்களுக்கு உதவும் நோக்கில் நிதி திரட்டப்படுவதாக கூறி ஒரு சிக்கலான நிதி திரட்டும் முறையை பயன்படுத்தி ஹமாஸ் அமைப்புக்கு இவர்கள் பணத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திரட்டப்பட்ட நிதியில் 71% அதிகமான தொகை ஹமாஸில் ராணுவ பிரிவுக்கும் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் குடும்பங்களுக்கும் பயங்கரவாத வழக்குகளில் கைதானவர்களுக்குமான ஆதரவு நிதியாகவும் மாற்றப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது நடவடிக்கையோடு சேர்த்து சுமார் 8 மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான சொத்துக்களையும் இத்தாலிய காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. கைதானவர்களில் ஒருவர் இத்தாலியில் உள்ள பலஸ்தீன சங்கத்தின் தலைவராக செயற்பட்டு வந்த ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் நிதி திரட்டும் அமைப்பில் இவர் முக்கிய பங்கு வகித்ததாக காவல்துறை கருதுகின்றது. இருப்பினும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளார்.